வீட்லேயே கரம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள், டீட்டெயிலாக சொல்கிறேன், எல்லாருமே செஞ்சு வச்சிங்க. ரொம்ப அதாவது காசையும் சேவ் பண்ணலாம் ஒரு சைடு, இன்னொன்று பொருளையும் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க, இன்னொரு விஷயம் ஹெல்த்துக்கும் நல்லது. மூணு விஷயத்தையும் இந்த நான் இப்போ நான் சொல்ல போகிறதுல அடங்கியிருக்கு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராத்தி மூக்கு, ஸ்டார் அனிஸு, பேலீஃபு, கல்பாசி, இது எல்லாமே எடுத்துங்க. இது எல்லாமே ஒரே அளவில் வாங்கிக்கோங்க. நூறு நூறு கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு எண்ணெயே இல்லாமல் பவுட்ரு, அதாவது வறுத்து எடுத்துக்க சொல்கிறேன் ஒரு விஷயம். இல்லை எனக்கு வறுத்து எடுக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் டைம் இல்லைன்னா வெயிலில் காய வைங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இதை எடுத்து வச்சுங்க. இன்னொன்று நூறு நூறு கிராம் எல்லாமே எடுத்துக்கிறீங்களா, ஒரு இரநூறு கிராம் வந்து தனியா, இருபத்தஞ்சி கிராம் வந்து மிளகு, ஐம்பது கிராம் வந்து ஜீரகம், இதை மட்டும் எடுத்துக்கங்க. சோம்பு வந்து பத்து கிராம். இந்த அளவில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க சொல்கிறேன். இதுவும் எண்ணெயே இல்லாமல் வறுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வெயிலில் காய வச்சுக்கிட்டாலும் சரி. நான் வெயிலில் காய வச்சுக்கிட்டு சொல்கிறது குறைஞ்சது பத்து நாள் காய வச்சாதான் நீங்கள் நான் வறுக்க சொல்கிறேனே, எண்ணெயே இல்லாமல் சட்டியில் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு வந்து பத்து நாள் வேணும். அப்போ தான் அந்த வெயிலில் அந்த பச்சை வேகம்லாம் போகணும். அதுக்கப்புறம் அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன் பத்து நாள் வெயிலில் காய வைங்க அப்படின்னு. இது எல்லாத்தையுமே பவுட்ரு பண்ணி நீங்கள் கடையிலையோ இல்லை வீட்டில் மிக்சிலேயோ பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கரம் மசாலா யூஸ் பண்ணுறீங்களா, மோஸ்ட்லி கரம் மசாலா வந்து யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியனுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எந்த நான் வெஜிடேரியன் இருந்தாலும் சரி, ஒரு பிஞ்ச் அளவு போட்டு பாருங்களேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதில் மூடி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்து வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏன் இந்த கரம் மசாலா போட்டு நான் அதிகமாக நான் சொல்கிறேன், பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் அதிகமாக சொல்லவே மாட்டேன். வந்து பவுட்ரு ஏன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ பிரியாணியில் பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு இருக்கும், அதை எடுத்து வச்சுருவோம். ஆக்சுவலி நம்ம அந்த பட்டை கிராம்பு ஏ ஏலக்காய் அதெல்லாம் எடுத்துக்கிட்டால் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் பவுட்ராகவே யூஸ் பண்ணுவேன். நான் சமைக்கும் போது பவுட்ரு தான் போட்டு சமைப்பேன். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் கரம் மசாலா பவுட்ரு.